திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு ஏதாவது காரணம் காங்கிரஸ் கட்சிக்கு தேவைப்படுகிறது என்றும் அந்த கூட்டணியில் குழப்பம் இருப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அடுத்த மாதம் மார்ச் ஒன்றாம் தேதியன்று பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறவுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் பிரச்சார கூட்டம் தொடர்பாக மதுரை மாஸ்தான்பட்டி தனியார் விடுதியில் ஆலோசனை நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்க வந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அடுத்த மாதம் மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வது உறுதியாகியுள்ளதாக தெரிவித்தார். நேற்று ஆட்சியில் பங்கு தமிழ்நாட்டிற்கு ஒத்துவராது என முதலமைச்சர் தெரிவித்தது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கு ஏதாவது காரணம் காங்கிரஸ் கட்சிக்கு தேவைப்படுகிறது என்றும் கூட்டணியில் குழப்பம் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
முதலமைச்சர் சொன்னது எந்த அடிப்படையில் சொல்லியிருப்பாருன்னா, நீங்க கேட்கிற வித்தியாசமான கோணம் எங்களுக்கு தெரியுது. இருந்தா கூட முதலமைச்சர் எந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவர்களுடைய கூட்டணியில் நாங்கள் குழப்பம் ஒன்றும் இல்லை, கூட்டணியில் யாரும் மந்திரி சபையில் காங்கிரஸ் கட்சி இடம் கேட்கவில்லை அப்படிங்கிறத சொல்லாம சொல்றார். கூட்டணி ஆட்சி அந்த அதுல அந்த அர்த்தத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க. சார், இப்போ அவங்க வெளியே போறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும். அதுக்காக காங்கிரஸ் கட்சி எதற்காக நீங்க வந்து சகோதரி கனிமொழி வந்து டெல்லியில போய் ராகுல் காந்தியை சந்திக்கணும்? எதற்காக கூட்டணி ஆட்சி ஒத்து வராதுன்னு சொல்லணும்? நண்பர் செல்வ பெருந்தகை எதுக்காக நாங்க ரெண்டாயிரத்தி ஆறு தீர்ப்பை மாணிக்க தாகூர் அதை சொல்லணும்? அப்போ அவங்களுக்குள்ள கூட்டணியில குழப்பம் இருக்கு.